அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் காண இருப்பது காளமேகப் புலவர் எழுதிய தனிப்பாடல். முதலில் காளமேகப் புலவர் குறித்து அறிவோம். இவரின் இயற்பெயர் வரதன். மழையைப் போல கவி பொழியும் ஆற்றல் பெற்றிருந்ததால் காளமேகம் என பெயர் பெற்றார். கவித்திறத்தால் ஆசுகவி என்றும் வசைகவி என்றும் அழைக்கப்பட்டார். சிலேடையாக பாடுவதிலும் நகைச்சுவையோடு பாடுவதிலும் வல்லவர். இவர் இயற்றிய நூல்கள் திருவானைக்கா உலா, பரபிரம்ம விளக்கம், சரஸ்வதி மாலை, கடல் விலாசம், சித்திரமடல் முதலிய நூல்களையும் பல தனிப்பாடல்களையும் தமிழுக்கு தந்தவர். இவர் எழுதிய சிலேடை வெண்பா ஒன்று நமக்கு பாடமாக அமைந்துள்ளது. சிலேடை என்றால் என்ன என்ற கேள்விக்கு, ஒரு சொல் அல்லது தொடர்ச்சொல் பல பொருள் படும்படி அமைவது சிலேடை எனப்படும். இனி பாடலுக்குள் வருவோம். ஆமணக்குக்கும் யானைக்கும் என்ற தலைப்பில் அமைந்த பாடல். முத்திருக்கும் கொம்பசைக்கும் மூரித்தண்டு ஏந்தி வரும் கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும் ஏத்திசைக்கும் தேமணக்கும் சோலை திருமலை ராயன் வரையில் ஆமணக்கும் மால் யானையாம். இப்பாடலில் திருமலைராயனுடைய மலையை ஒரு முறை சுற்றி பார்க்கச் சென்றிருந்த காளமேகப் புலவர் அங்கிருக்கும் ஆமணக்கு செடிகளை பார்க்கின்றார். அவற்றை பார்க்கும் பொழுது அவை யானைகளுடைய தோற்றத்தோடு ஒத்திருப்பதை காண்கின்றார். உடனே ஒரு பாடலை புனைகின்றார். அதுதான் முத்திருக்கும் கொம்பசைக்கும் என்னும் பாடல். இங்கே ஆமணக்குக்கும் யானைக்கும் இருக்கும் ஒற்றுமைகளை பார்க்கலாம். முத்திருக்கும் என்றால் ஆமணக்கு செடியில் ஆமணக்கு கொட்டைகள் முத்துகள் போன்று இருக்கும். கொம்பசைக்கும், அம்முத்துக்களை ஏந்தி இருக்கக்கூடிய அந்த கொம்புகள் காற்றில் அசைந்து கொண்டே இருக்கும். அடுத்தது மூரித்தண்டு ஏந்தி வரும். உள்ளே துளையுள்ள மூரித்தண்டானது இந்த ஆமணக்கு கொட்டைகளை ஏந்தி வளரும். எனவே மூரித்தண்டு ஏந்தி வரும் என்று குறிப்பிடுகிறார். கொத்திருக்கும், முத்துக்கொட்டைகள் எப்பொழுதும் கொத்து கொத்தாக காய்க்கும். எனவே கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும். அந்த முத்துக்கொட்டை கொத்துகள் மிகுதியாக வளர்ந்த பின் தன் குலைகளை நேராக இருக்காமல் கீழே சாய்க்கும். எனவே முத்திருக்கும் கொம்பசைக்கும் மூரித்தண்டு ஏந்தி வரும் கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும். ஏத்திசைக்கும் தேமணக்கும் சோலை திருமலை ராயன் வரையில் ஆமணக்கு மால் யானையாம். தேமணக்கும் என்றால் இனிய மணம் வீசக்கூடிய சோலையை உடைய திருமலை ராயனது மலையில், வரையில் என்றால் மலையில், ஏத்திசைக்கும் என்றால் பெருமை உடையது. அதாவது இனிய மணம் கமழும் சோலைகள் நிறைந்த மலை திருமலை ராயனது மலை எனும் பெருமை உடைய அம்மலையில் இருக்கக்கூடிய இந்த ஆமணக்கும் யானைகளும் ஒன்றாகவே இருக்கின்றன பார்ப்பதற்கு என்று காளமேக புலவர் இப்பாடலில் குறிப்பிடுகின்றார். இதுவரை ஆமணக்குக்கு புலவர் பாடிய பாடல் எவ்வாறு பொருந்தி வந்தது என்பதை பார்த்தோம். இனி யானைக்கு அவர் பாடிய இப்பாடல் எவ்வாறு பொருந்துகிறது என்பதை பார்ப்போம். முதலில் முத்திருக்கும் கொம்பசைக்கும் என்று பாடுகிறார். இதற்கு பலரும் பலவாறு பொருள் கூறுகின்றனர். முத்திருக்கும் என்றால் முத்து போன்ற கொம்பை கொண்டிருக்கும். கொம்பசைக்கும் என்றால் முத்து போன்ற தன் கொம்புகளை அவ்யானைகள் அசைத்து கொண்டே நடந்து வரும். மூரித்தண்டு ஏந்தி வரும், துளையுள்ள தன் துதிக்கையை ஏந்தி கொண்டே அவை நடந்து வரும். கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும், கொத்து கொத்தாக பூத்திருக்கும் பூக்களையும் குலை குலையாக காய்த்திருக்கும் பழங்களையும் சாய்க்கும். இவ்வாறு ஆமணக்குக்கும் யானைக்கும் இருக்கக்கூடிய பொருத்தங்களை வைத்து சிலேடையாக ஒரு பாடலை புனைந்துள்ள காளமேக புலவரின் கவித்திறன் அற்புதமானது. யானையை பற்றி குறிப்பிடும் பொழுது இப்பாடலுக்கான பொருளை சிலர் வேறு விதமாக குறிப்பிடுவர். எனினும் மாணவர்கள் மிகவும் எளிமையாகவும் பொருத்தமாகவும் இக்காணொலியில் கூறப்பட்ட கருத்துக்களை எழுதினாலே போதுமானது. இதுவரை காளமேக புலவரின் தனிப்பாடல் ஒன்றை பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.